திருக்குறள் சிந்தனை. நற்குணங்களின் நிறைவு சால்பு எனப்படும். இன்சொல், பணிவு, ஈகை, இரக்கம், நேர்மை, மானம் முதலிய நற்குணங்களால் நிறைந்து என்றும் நெறி தவறாமல் வாழ்வது சான்றாண்மை எனப்படும். எண்ணம், சொல், செயல் ஆகியவற்றில் நெறி நின்று என்றும் தவறாமல் வழுவாமல் வாழ்பவர்கள் சான்றோர் ஆவர். ஒரு பஞ்சக்காலத்தில் மதுரையும் வளமிழந்து பன்னிரண்டு ஆண்டுகள் தவித்திருந்தது. பாண்டியனை விட்டு வேற்றிடம் நாடிச் சென்ற சங்கப் புலவர்களை ஆலஞ்சேரி ஐந்தன் என்பான் நாடி வரவேற்று காத்தல் செய்தான். இதனை பாடி வைத்திருக்கிறார்கள். உரையிறந்தொழிந்த ஊழிக்காலத்து தாயில்லவர்க்கு தாயேயாகியும் தந்தையில்லவர்க்கு தந்தையே ஆகியும் இந்த மாநிலத்து இந்த ஞாலத்து இடுக்கண் தீர வந்து தோன்றினன் மாநிதி கிழவன். நீலம் சேரும் நெடுமால் போல்பவன் ஆலஞ்சேரி ஐந்தன் என்பான் தன்குறை உரையான் பிறர் வழி கூறான் மறந்தும் பொய்யான் வாய்மையும் குன்றான் இறந்து போகாமல் எம்மை காத்தான் வருந்தல் வேண்டாம் வழுதி இருந்தனம் இருந்தனம் இடர்கெடுத்தனனே என்று பாடினார். அப்படி நல்லவர்கள் சான்றோர்கள் நாட்டு மக்களுக்கு என்றும் நல்லதே செய்வார்கள் என்று சான்றாண்மை அதிகாரத்தில் தெய்வப்புலவர் கடனென்ப நல்லவை எல்லாம் கடனறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவர்க்கு என்றார். நாளையும் சிந்திப்போம்.